ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புற்றுநோய் அப்படிங்கிற தலைப்பில் சிஆர்பி மெத்தடில் உண்மையான 2 ஜாதகங்களை அனலைஸ் பண்ண போகிறோம். இங்கே சிஆர்பி மெத்தடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி 2 நிமிஷம் உங்களுக்கு சொல்லிவிட்டு உண்மையான புற்றுநோயாளியோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் 2 பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள் பற்றிய புதிய முறைகள், இன்னொன்று புற்றுநோய் வருவதற்காக சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிமுறைகள் என்ன. இப்போது சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த புற்றுநோயாளியோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் அப்படின்னு பேர். அதே மாதிரி வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். மூணாவது முறை என்ன அப்படின்னா வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அடுத்தது நான்காவது முறை, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. உதாரணத்திற்கு மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அதே சமயம் மிருகசீரிசத்தில் ஒரு கிரகம் இருந்து சித்திரையில் ஒரு கிரகம் இருந்தால் மிருகசீரிசத்தில் உள்ள கிரகத்தை சித்திரையில் இடமாற்றி வைத்து பார்க்கலாம், அல்லது சித்திரையில் உள்ள கிரகத்தை மிருகசீரிசத்தில் வைத்து பார்க்கலாம். இது மாதிரி மேலும் 2 முறைகளில் கிரகங்கள் இணையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் பாருங்கள். இப்போ இந்த புற்றுநோயாளியோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். புற்றுநோய் என்பது ஒரு கர்மவினை நோய். இதற்கு அந்த காலத்திலிருந்தே வைத்தியம் என்பது மிகவும் அரிதாக உள்ளது. இன்றைய தேதி வரை அது முழுவதும் குணப்படுத்தக்கூடிய இடத்தில் இல்லை. ஆனால் மிகவும் காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட் என்பது அந்த துறை தொடர்பானவர்களுக்கு நன்கு தெரியும். சரி, இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இதற்கு என்ன வியாதி வரும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிஆர்பி மெத்தடில் இனிமேல் வர்ற ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு ஹெல்த் இஷ்யூஸ் சம்பந்தமான வீடியோக்களை போட போகிறேன். அந்த தலைப்பு தொடர்பான உண்மையான நோயாளியுடைய ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தடில் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகம் ஒரு கேன்சர் பேஷண்ட்டோட ஜாதகம். பாருங்கள், இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கன்னி லக்னம். லக்னத்தில் ராகு இருக்குது. ரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்குது. மீனத்தில் கேது இருக்குது. மிதுனத்தில் சந்திரன், மாந்தி இருக்குது. கடகத்தில் குருவும் சிம்மத்தில் சனியும் இருக்குது. இப்போ இவங்களுக்கு புற்றுநோய் வர்றதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் சைடில் தெரிகிற பாக்ஸில் காட்டியிருக்கேன், பாருங்கள். 1, 2, 3, 4, 4 விதிகள் இருக்குது. இந்த 4 விதிகள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக புற்றுநோய் வரும். அது குணம் ஆகுமா அல்லது ஆகாதா அதை பற்றியெல்லாம் நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணலை. புற்றுநோய் வரும் அப்படிங்கிறத மட்டும் இந்த விதிகளை கொண்டு உறுதி செய்யலாம். ரூல் 1, லக்னம் 6 9 தொடர்பு. அதாவது லக்னம் என்பது ஜாதகர், 6 என்பது நோய், 9 என்பது கர்ம வினை அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த விதத்தில் இந்த 3 லிங்க் ஆகணும். எப்படிங்கிறத 2 ஜாதகங்களை அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதை 2 வீடியோவாக போட போகிறேன். ரெண்டையும் கம்பேர் பண்ணி நீங்கள் அதை உள்வாங்கிக்கிங்க. இப்போது 1 6 9ங்கிறது எப்படி இந்த ஜாதகத்தில் லிங்க் ஆகிருக்கு அப்படின்னா, இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கன்னி லக்னம். லக்னத்திற்கு அதிபதி புதன், துலா ராசியில் இருக்குது. கன்னி லக்னத்திற்கு 6ஆம் வீடு கும்பம், இதன் அதிபதி சனி. இந்த சனி சிம்மத்தில் இருக்குது. சிம்மத்தில் இருந்து லக்னாதிபதியான புதனை 3ஆம் பார்வையாக பார்க்குது. அப்போது 1 6 கனெக்ட் ஆகிருக்குன்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரம். பூரம் என்பது சுக்கிரனோட நட்சத்திரம். கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் 1 6 9 தொடர்பு அப்படின்னு. அப்போ 6ஆம் வீட்டு அதிபதி சனி 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்குது. 6 9 தொடர்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த சனி லக்னத்துக்கு 2ல் இருக்கிற 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனை 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்பவும் 6 9 தொடர்பு ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த ஜாதகத்தில் சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் 12ஆம் வீட்டில் இருந்து லக்னாதிபதியை பார்க்குறாரு, 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை பார்க்குறாரு. இது போல முக்கோண வடிவில் கிரக தொடர்புகள் ஏற்படணும். இது ரூல் 1 மேட்ச் ஆகிருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். ரூல் 2, 6 குரு தொடர்பு. இங்கே பாருங்க, கன்னி லக்னத்திற்கு குரு 7ஆம் வீட்டு அதிபதி 11ல் இருக்கு, அதாவது கடகத்தில் இருக்கு. சைடில் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் பூசம். பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம், அதாவது கன்னி லக்னத்திற்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியோட நட்சத்திரம். இந்த விதத்துல குரு 6ஆம் வீட்டோடு தொடர்பை ஏற்படுத்தி இருக்கு. ரூல் 3, செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு. இங்க பாருங்க, கன்னி லக்னத்துக்கு 2ஆம் இடமான துலாம்ல செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்காங்க. அந்த விதத்துல ரூல் 3ல் இருக்கிற 3 பிளானட், அதாவது செவ்வாய் சூரியன் குரு மூணுமே என்ன சொல்லுவாங்கன்னா உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு அதிபதினு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா மிருக சீரிசம்ங்கிற நட்சத்திரம் ரிஷபத்திலையும் வரும், மிதுனத்திலையும் வரும். அதே மாதிரி கார்த்திகைங்கிற நட்சத்திரம் மேசத்திலையும் வரும், ரிஷபத்திலையும் வரும். குருவோட நட்சத்திரமான புனர்பூசம் மிதுனத்திலையும் வரும், கடகத்திலையும் வரும். இந்த 3 கிரகங்களுக்கு உரிய நட்சத்திரங்கள் உடைபட்ட நட்சத்திரங்கள். இந்த உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு அதிபதிகளான செவ்வாய், சூரியன், குரு மூன்றுமே ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகணும். அந்த விதத்தில் இங்கே துலா ராசியில் செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருக்காங்க. மேலும் செவ்வாய் விசாகம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. விசாகம் என்பது குருவோட நட்சத்திரம். குரு என்பது உடைபட்ட நட்சத்திரங்களில் ஒன்றன் அதிபதி. அப்போ செவ்வாயும் சூரியனும் நேரடியாக இணைஞ்சிருக்காங்க. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். மறுபடியும் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் பூசம், சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் சித்திரை. நான் இந்த வீடியோவோட முதல்ல சொல்லியிருக்கேன், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். குரு இருக்கும் நட்சத்திரம் பூசம்.
பூசத்திலிருந்து 7வது நட்சத்திரம் சித்திரை. எப்படின்னா பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை. அப்போ பூசத்திலிருந்து 7வது நட்சத்திரம் சித்திரை. பூசத்தில் இருக்கிற குருவும் இங்கே சைடில் காட்டியிருக்க பாருங்க, பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிற குருவும் அதிலிருந்து 7வது நட்சத்திரம் சித்திரை, அதில் இருக்கிற சூரியனும் என்ன ஆகுது, இப்படி கனெக்ட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த போல சூரியனும் குருவும் கனெக்ட் ஆகிக்குது. அப்போது உடைபட்ட நட்சத்திரங்களுக்கு அதிபதிகளான சூரியன், செவ்வாய், குரு 3 பேருமே இந்த ஜாதகத்தில் கனெக்ட் ஆகியிருக்காங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது ரூல் 4, செவ்வாய் ராகு தொடர்பு. இங்கே பாருங்க, கன்னி லக்னத்திலேயே ராகு இருக்கு. அந்த ராகு தனது மூன்றாம் பார்வை மூலமாக விருச்சிகத்தை பார்க்குது. விருச்சிகம் என்பது செவ்வாயினுடைய வீடு. அந்த வீட்டை பார்த்தாலே ராகுவிற்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விதத்தில் இந்த சைடில் காட்டியிருக்கிற 4 விதிகளும் புற்றுநோய் வருவதற்கான சிஆர்பி மெத்தடில் நான் சொல்லியிருக்கிற விதிகள் இந்த 4க்குமே பொருந்தி வருது. இவங்க புற்றுநோய் வந்து அதற்கான கடும் மருத்துவம் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு இது போல் அடுத்த வீடியோவில் உண்மையான புற்றுநோயாளியோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.